Hi, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நான் ஒரு முறுக்கு ரெசிபியோடு தான் வந்திருக்கிறேன். இந்த முறுக்குக்கு கடலமா தேவையில்லை. நீங்கள் கடலமா இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு முறுக்கு தான். நல்ல மொறு மொறுண்டு சுவையாக வரக்கூடிய ஒரு முறுக்கு ரெசிபி தான். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இந்த முறுக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் அரை கப் பொட்டுக்கடலை எடுத்துக்கொள்ளுங்கோ. அதை சேர்த்து நல்லா மாவாக அடித்து எடுங்கோ. பாருங்கோ, இந்த பொட்டுக்கடலை நல்ல ஃபைன் பவுடராக அரைப்பட்டு வந்திருக்குது. அதை ஒரு சைடில் வைப்போம். இப்போ மாவை நீங்கள் குழைக்கக்கூடிய அளவான ஒரு பாத்திரத்தை எடுத்து ஒன்றே கால் கப் வெள்ளை அரிசி மா, நான் கடையில் வேண்டுற சாதாரண வெள்ளை அரிசி மா தான் எடுக்கிறேன். இப்போ அந்த மிக்சி ஜாரில் அடித்த பொட்டுக்கடலையை நான் அரித்து எடுத்து வந்திருக்கிறேன். பாருங்கோ, கிட்டத்தட்ட ஒரு கப் மா வந்திருக்குது. அதையும் இதோட சேர்த்துக்கொள்கிறேன். அதோட தேவையான அளவு உப்பு இதோட சேர்த்துக்கொள்ளுங்கோ. இதோட வாசமும் டேஸ்டாகவும் இருக்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக வெள்ளை எள்ளு. நான் இது கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறதால கொஞ்சம் கலர் ஆஃப் ஒயிட்டாக இருக்குது. வெள்ளை எள்ளு சேர்த்துக்கொள்ளுறேன். அதோட கொஞ்சம் உரைப்பு சுவைக்கேற்றவாறு நான் இதில் மிளகு பவுடர் இதில் நான் சேர்க்கிறேன். நான் இதில் ஹாஃப் டீஸ்பூனு கிட்ட சேர்த்திருக்கிறேன். இப்போ இதில் ஹாட் வாட்டர் நான் இதில் ஒரு கப் எடுத்திருக்கிறேன். தேவையண்டா நான் பிறகு சேர்த்து கொள்ளுவேன். இப்போ ஒரு கப் எடுத்து அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பட்டரை சேர்த்து கொள்ளுறேன். அந்த சுடுதண்ணிக்குள்ளேயே அதை நான் போட்டுக்கொள்கிறேன். அது மெல்ட் ஆகி அந்த தண்ணியோட சேர்ந்து வரும்.
எங்களுக்கு அது மெல்ட் ஆனால் போதும், தண்ணியோடு சேர்க்க சேர்ந்து நிற்காதது இப்படித்தான் வந்து மிதந்து கொண்டிருக்கும். பரவாயில்ல, எங்களுக்கு மெல்ட் ஆனால் மட்டுமே போதுமானது. இப்போ இந்த மாக்கிழவையும் இருக்கா ஒரு கரண்டியால் அல்லது இப்படி ஒரு தடியால் நீங்கள் இதை வடிவாக மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்கோ. ரெண்டு மாவும் சேர்ற மாதிரி, அதாவது நாங்கள் பொட்டுக்கடலை அதையும் அடித்து மாவாக்கித்தான் போட்டிருக்கிறோம். அது மிளகு, உப்பு, மற்றது எள்ளு எல்லாமே ஒன்றாக ஒருக்கா கலக்கிற மாதிரி கலந்து விடுங்கோ. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நாங்கள் போட்ட பட்டர் அந்த தண்ணியில் மெல்ட் ஆகி இருக்குது. இதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இடியப்பம் குழைக்கிற அளவுக்கு அந்த பதத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேணும். பாருங்கோ, சரியாக ஒரு கப் தண்ணியை நான் விட்டுட்டேன். இனி இதுக்கு நான் தண்ணி விட போகிறதில்லை. நீங்கள் எடுக்கிற அளவுகளில் கொஞ்சம் கூடி குறைந்து வரலாம். அதற்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி அளவை நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கோ. கூட தேவையாண்டா கூட விட்டுக்கொள்ளுங்க. எனக்கு இது சரியான பதமாக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ஓரங்களில் ஒட்டாமல் நல்ல வடிவாக அப்படியே வந்திருக்குது. இதை நான் ஒருக்கா கையால் அப்படியே மெதுவாக அமர்த்தி குழைச்சி போட்டு முறுக்கு செய்ய தொடங்க போகிறேன். பாருங்க, நல்ல சாஃப்டாக வந்திருக்குது. இந்த பதம் எங்களுக்கு போதுமானது. இப்போ நாங்கள் முறுக்க பொரித்து எடுத்துக்கொள்ளலாம். இதில் எண்ணெய் கொதிச்சு கொண்டிருக்குது. நான் இந்த முறுக்கச்சில் தான் நான் போட்டு இப்போ முறுக்கு செய்ய போகிறேன். அதுக்கு நான் ஸ்டார் அச்சு தான் எடுத்து இப்போ மா போட்டு வச்சிருக்கிறேன்.
இந்த முறுக்குக்குரிய மா கொஞ்சம் கூடுதலான சாஃப்டாக தான் வரும். நீங்கள் கொஞ்சம் தண்ணியை குறைச்சி பார்க்கலாம், ஆனால் அது வெடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. நாங்கள் இது வந்து வட்டமாக சரியான வட்டமாக செய்ய போகிறது இல்லை, துண்டு துண்டு துண்டாக நீள நீள துண்டுகளாக தான் இதை நாங்கள் இப்போ செய்ய போகிறோம். எண்ணெய் அளவான ஹீட்டுக்கு வந்துட்டுது. நான் இப்போ இதை லோ அல்லது மீடியம் ஹீட் லெவலில் தான் விடுறேன். நான் என்னுடைய அடுப்பில் வந்து இது மீடியம் ஹீட்டாக தான் நான் விடுறேன். ஏன்னு சொன்னால் இது கூடின ஹீட்டாக இருந்தால் டக்குண்டு எரிந்து கலர் மாறிவிடும். அதற்காக நான் இது வந்து இப்படியே தான் பிழிந்து விட போகிறேன். பாருங்கோ, அது சின்ன சின்ன துண்டாக தானாகவே தண்டு தண்டு விழும். இந்த எண்ணெய் கொதித்து இந்த நுரவார பக்குவம் அடங்கும் வரையும் நீங்கள் பொரிக்க விடுங்கோ. உங்களுக்கு வெள்ளை முறுக்கா வர வேணுமெண்டா நல்ல லோ ஹீட்டில் வச்சே நீங்கள் பொரிச்சு கொள்ளலாம். இப்போ அந்த எண்ணெய் அந்த பபுள் இதெல்லாம் அடங்கிட்டுது பாருங்கோ. முறுக்கு எவ்வளவு வெள்ளத்தன்மையாக வருதுன்றதை பாருங்கோ. இப்போ அடுத்த பஜ்ஜையும் நான் அப்படியே போட போகிறேன். இதுதான் இன்றைக்கு நான் செய்த கடலமா போடாமல் செய்த முறுக்கு. அதாவது பொட்டுக்கடலையில் அந்த பவுடர் எடுத்து செய்த முறுக்கு.
பாருங்கோ, கல கலண்டு மொறு முரண்டு. நான் எடுத்த அளவு வந்து ஒன்றே கால் கப் அரிசி மாவும் அரை கப் பொட்டுக்கடலையும் தான் எடுத்தேன் நான். பாருங்க, நிறையவே எங்களுக்கு முறுக்கு கிடைச்சிருக்குது. நீங்கள் இதை ஷேப்பாக செய்யறண்டாலும் செய்து கொள்ளலாம். நான் கடலமா முறுக்க நல்ல வடிவாக வட்டமாக சுற்றி செய்கிறதால இதை நான் இப்படி செய்கிறது தான் எங்களோட வீட்டில் விருப்பமாக இருக்கிறது. அப்போ நான் இதை இப்படி செய்திருக்கிறேன். பாருங்க, நிறையவே முறுக்கு கிடைச்சிருக்குது. நல்ல பொலிவாக இருக்கும், அதே நேரம் கலகலண்டு மொறு மொரண்டு நல்லா இருக்கும். நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்கோ. மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிற வரைக்கும் thank you, bye.